வணக்கங்க. இது Vanitha e Mobility, Karur district, கரூரில் இருக்க சேலம் பைபாஸ் ரோட்டில் இருக்கக்கூடிய கடைங்க, ஷோரூம். இது டெல்டிக். நீங்கள் பார்க்குற வெஹிக்கிள் வந்து டெல்டிக்கில் கோஸ்டா அப்படிங்கிற ஒரு வேரியண்ட்டு, ரெட் கலர் வெஹிக்கிளுக்கு பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வெஹிக்கிள் வந்து நான் ரெஜிஸ்ட்ரேஷன் மாடல். எந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஒர்க்கோ பேப்பரோ ஆர்டிஓ ப்ரொசீஜரோ எதுவும் தேவையில்லை. இந்த வெஹிக்கிள் வந்து டெல்டிக் அப்படிங்கிற ஒரு கம்பெனிலேருந்து வரக்கூடிய வெஹிக்கிள். இந்த வெஹிக்கிளுக்கு மூணு கலர் இருக்குது, snow grey, red and white. இந்த வெஹிக்கிளில் பார்த்தீங்கன்னா ஹெட்லைட் ஆன் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். ஹெட்லைட் ஹாலஜன் லேம்ப் இருக்குது. எல்இடி வேணாலும் எல்இடி மாரி யூஸ் பண்ணிக்கலாம். வண்டியில் இருக்க இண்டிகேட்டர் லேம்பை பார்த்தீங்க. இது மற்றபடி எல்லாம் பெட்ரோல் வண்டியில் இருக்கக்கூடிய எல்லாம் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வரப்ப பம்பரும் மாட்டி கொடுத்துருவோம். இந்த வண்டியில் சார்ஜர்ஸு, வண்டி ப்ளஸ் மிரர் செட்டு இது வண்டியோட வந்துடும். ஃபுட் பேட் போட்டு கொடுத்துட்றோம். அதே மாதிரி வண்டி பக்கத்தில் வந்து பாப்பா. இந்த வண்டியை ஆன் பண்ணுறப்ப இப்போ பார்த்தீங்கன்னா வண்டியில் பார்க்கிங் மோடுன்னு இருக்கும். Parking mode is for safety. Child lock, ஆக்சுவலாக சொல்ல போனால் சைல்ட் லாக். ரெண்டு முறை இந்த வண்டியை அடிச்சு விட்டோம்னா பார்க்கிங் ஆகி வண்டி ஆனாலும் வண்டி போகுங்க. வண்டியோட மேக்ஸிமம் ஸ்பீடே இவ்வளோதாங்க. 42 கிலோமீட்டர் பெர் ஹவர் வரைக்கும் வண்டி போகுங்க. வண்டியில் ஃபுட்போர்டு நல்ல ஸ்பேஸ் இருக்குது. இந்த ஃபுட்போர்டில் ஒரு சிலிண்டர் தாராளமாக வச்சு எடுத்துகிட்டு போகலாம். வாட்டர் can holder ஒன்று வச்சுருக்காங்க. மொபைல் ஹோல்டர் வச்சுக்கிறாங்க. யூஎஸ்பி சார்ஜர் இருக்குது. வண்டியில் on off switch, USB charger, water can holder, ஒரு சம் டாக்குமெண்ட்ஸ் வச்சுக்கிறதுக்கும் மொபைல் வச்சுக்கிறதுக்கும் இடம் இருக்குது. வண்டி ரிமோட் கண்ட்ரோலில் ஆன் ஆகுங்க. ஒரு டூப்ளிகேட் கீ, ஒரு டூப்ளிகேட் ரிமோட், ஒரு மெயின் கீ, ஒரு ரிமோட் கொடுத்துருக்காங்க. ஃபுட்போர்டு நல்லா இருக்குங்க. அதே நேரத்தில் பேக் சைடு பில்லியன் இருக்குது. வண்டியோட கேரியர் ஓப்பன் பண்ணி காட்டுறோம். இது வந்து சீட் பேரலோட ஸ்பேஸ் ஏரியாங்க. இது வந்து 19 லிட்டர் வால்யூம் பிடிக்கக்கூடிய ஒரு ஸ்பேஸு. இதில் ஆஃப் ஹெல்மெட், அதாவது செமி ஹெல்மெட் உள்ள தாராளமாக வைக்கலாம். எம்சிபி ஆன் அண்ட் சுவிட்சு. இதில் பார்த்தீங்கன்னா மோட்ரு பிஎல்டிசி மோட்ரு இருக்குங்க. 10 inch BLDC motor along with 10 inch tyre, tubeless tyre, shock absorber, heavy duty shock absorber with brake drum கொடுத்துருக்காங்க. வண்டி பார்க்க நல்லாயிருக்கும். இந்த வண்டியோட வேரியன்ஸ் ரெண்டு. லெட் ஆசிட்டில் எடுத்தீங்கன்னா 64,990. இதே லித்தியம் அயன் 3 வருஷம் வாரண்டியில் எடுத்தீங்கன்னா 74,990. வண்டிங்க தாங்க. வண்டி 3 இயர்ஸ் வாரண்டியில் லித்தியம் அயனும் lead acid battery 6 months plus 6 months 1 year வாரண்டியோடையும் வரக்கூடிய வண்டிங்க. ஃப்ரண்ட்டில் drum brake, back side drum brake, 10 inch wheel சைஸுங்க. வண்டி ஓட்ட நல்லாயிருக்கும். லேடிஸ் அண்ட் ஜென்ஸு ரெண்டு பேருமே இந்த வண்டியை நல்லபடியாக ஓட்டலாம். Very comfortable vehicle. Per சார்ஜுக்கு 60லேருந்து 65 கிலோமீட்டர் போகுங்க. ஸ்பீடு அதிகபட்சம் 40 கிலோமீட்டர் போகுங்க. வணக்கங்க. அணுகக்கூடிய நம்பர் 9486120322 and 9360270407. வணக்கங்க. Thank you.